அருட்பெரும் ஜோதி. சோமவார பிரதோஷம், சோமவார சிவராத்திரி, சோமவார தினத்தில் பதினோரு நெல்லிக்காயை வைத்து உங்கள் இல்லத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நீண்ட கால ஐஸ்வர்ய தடைகள், அதாவது தனவரவு தடைகள் சரியாகும். சூட்சமமான சக்தி மிக்க சித்தர்களின் பரிகாரத்தை வரும் திங்கட்கிழமை ஜூன் இருபத்தி மூன்று உங்கள் வீட்டில் செய்யுங்கள். முழுமையான பதிவை பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் அபரிதமாய் பெருக வேண்டுமென குபேரபீடத்து குபேரரை மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். வரும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவனுக்கு விரதம் இருந்தாவே பெரிய மாற்றம். அதோட சேர்ந்து பிரதோஷ விரதம், அதோட சேர்ந்து சிவராத்திரி, இந்த மூன்று தினமும் ஒன்றாக வரக்கூடிய நாள் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு வருது. வரும் திங்கட்கிழமை காலையில எந்திரிச்ச உடனே தலைக்கு குளித்து விட்டு கை நிறைய பச்சரிசியை எடுத்து அண்ணாமலையாரை நினைத்து ஓம் நம சிவாய நம நம சிவாய மந்திரத்தை பதினோரு முறையோ நூத்தி பதினோரு முறையோ சொல்லி அந்த பச்சரிசியை வடக்கு திசையில வச்சிருங்க அண்ணாமலையாரை நினைச்சிட்டு. அதற்கப்புறம் காலை மதியம் நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்குள் சிவ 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 ஓம் சிவ சிவ என்கின்ற மந்திரத்தை மட்டுமே ஜபம் செய்யுங்கள். மூச்சாய் பேச்சாய் ஜபம் செய்யுங்கள். சரியா நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள, அதற்கு முன்னாடி காலையில் என்ன பண்ணுங்கன்னா, அன்னைக்கு போய் காயம் படாத, டேமேஜ் ஆகாத, புள்ளி இருக்காத பதினோரு நெல்லிக்கனி ஆம்லா பெரிய நெல்லிக்காயை வாங்கிக்கங்க. சரியா நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள அந்த நெல்லிக்காயை சரிவாதியா வெட்டி உள்ள இருக்கக்கூடிய விதையை எடுத்துட்டு அதில் சிறுசா நெய் வச்சு திரி போட்டு ஒரு தட்டு நிறைய அதை ப வச்சு அதுக்கு மேலே பச்சரிசியை பரப்பி அதற்கு மேலே வெத்தலை வச்சு வெத்தலைக்கு மேலே இந்த பதினோரு நெல்லிக்காய் தீபம் தெரியணும். கட் பண்ணுங்க. பதினொன்று கட் பண்ணீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம். ஆனால் பதினொன்றை மட்டும் தீபமாக போடணும். தீபமாக போட்டு அதை வச்சுட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் ஓம் நம சிவாய நூத்தி எட்டு முறை, ஓம் சிவாய நம நூத்தி எட்டு முறை, ஓம் சிவ சிவ ஓம் நூத்தி எட்டு முறை. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம், தனவரவு பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மனம் ஆனந்தப்பட ஓம் ஹரஹர சிவ சிவ நம நம ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ நம நம ஓம் என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த கடைசியா சொன்ன மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லும் போது உங்களை நோக்கி இருக்கக்கூடிய, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தனவரவு சரியாகணும், செல்வத்தடை சரியாகணும், வியாபார தடை சரியாகணும், மன ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகணும்னு வேண்டுங்க. It's not a simple mantra. புடிச்சுக்கங்க. சில விஷயங்கள் சில நபர்கள் மூலமாகவே நமக்கு வரும். எல்லா இடங்களிலும் தெய்வங்கள் வந்து காட்சி தராத, சித்தர்கள் வந்து காட்சி தர மாட்டாங்க. என்ன மாதிரி ஒரு சாதாரண மனிதன் மூலமாக தான் இந்த தகவலையே கொடுப்பாங்க. அப்படி உங்களுக்கு இந்த தகவல்கள் வருகிறது. வரும் திங்கட்கிழமை இதை செய்து பாருங்க. பிரதோஷ நேரத்துல செய்ய முடியாதவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இதை செய்யலாம். வரும் திங்கட்கிழமை இதை செய்து அதற்கப்புறம் அந்த நெல்லிக்கனியெல்லாம் ஓடுற தண்ணியில தூக்கி போட்டுருங்க. அதிலிருந்து ஒரு வாரத்திற்குள்ள ஏதோ ஒரு சிவாலயத்திற்கு போய் சிவனுக்கு பாலபிஷேகத்தை கண்ணால பாருங்க, அல்லது பாலபிஷேகம் பார்த்துட்டு ரெண்டே ரெண்டு நெய் அகல் விளக்கு போட்டு மனமாற வழிபட்டு வாருங்கள். வளம் நலம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். கண்டிப்பா தனவரவு கிடைச்சே தீரும். தனம்னா பணம் மட்டுமல்ல, தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம்னு சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களும் தான். அந்த பதினாறு செல்வங்களும் எல்லாம் வல்ல அண்ணாமலையார் வரும் சோமவார சிவராத்திரி பிரதோஷ நாள்ல நம்ம வேண்டுவோம். வேண்டியதை நமக்கு தர வேண்டும் என பிரார்த்திப்போம். உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் இது கிடைக்கட்டும். என்ன நடக்கணும்னு வேண்ட போறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜூன் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சேலம் வர, சேலம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க சேலத்தில் என்னை சந்திக்கலாம். கல்பத்தரு என்கின்ற கொங்கண சித்தரின் பயிற்சியை தருவதற்காக. தொடர்ந்து ஜூலை மாதங்களில் சென்னை, கோவை பல ஊர்களில் நம்மளோட பயிற்சி வகுப்புகள் நடைபெற இருக்கின்றது. தொடர்பு கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காண ஜூம் மீட்ல என்னை கனெக்ட் பண்ணலாம். ஜூம்லேயே உங்களுக்கு கன்சல்டிங் நடக்கும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஹர ஹர மகாதேவ்.